கடன் ஆற்றியது ஆற்றிய அண்ணலாவான். இதனை இளந்துணை புதல்வரின் முதியற் பேணி தொல்கடன் இருத்த வெல்வோர் அண்ணல் என்பர் கபிலர். முதியோர் பேணலாகிய இத்தொல்கடனை அவ்வை சு துரைசாமி பிள்ளை முதியோர் முதுமை எய்து முன் நாடு காத்தற்கு அறிவு வேண்டிய வழி அறிவு உதவியும் வாழ் வேண்டு வழி வாழ் உதவியும் துணை புரிந்தோர். அவரை முதுமைக்கண் பேணுதல் நன்றியறிதலாகிய பேரறமாதலின் முதியற் பேணி தொல்கடன் இருத்த அண்ணல் என்றார். இனி முதியோர் என்றது பிதிரர்கள் என்றும் அவர்க்கு இல்வாழ்வார் செய்தற்குரிய கடன் மக்களை பெறுதல் என்றும் கொண்டு இளந்துணை புதல்வர் பெற்றால் முதியராகிய பிதிரற்குரிய தொல்கடனை இருத்தாய் என்பது கூறுவ. வேறு சிலர் தாய்மாமன் முதலாயினார்க்கு செய்யும் கடன் தொல்கடன் என்றும் தந்தையர்க்கு செய்யும் கடன் பிதிர்க்கடன் என்றும் கூறுவர் என விளக்குவது எண்ணத்தக்கதாகும். காக்கை பாடினியார் நச்சல்லையார் ஆடுகோட்பாட்டு சேரலாதனிடம் புகழ்மிக்க நன்கலன்களை திரையாக தரும் நாடுகளை காப்பது நினது கடனாகும் என்பர். இதனை பாடுசால் நன்கலம் தரும் நாடு புறந்தருதல் நினக்குமார் கடனே என்பது உணர்த்தும். அரசர்க்குரிய கடமைகளுள் ஒன்றாக புறவு கடன் என்பது சுட்டப்பட்டுள்ளது. ஒருவருக்கு கொடுத்து ஓம்புதலாகிய கடன் புறவு கடன் எனப்படும். கண்டீரக்கோ பெருநற்கிள்ளியின் கைவன்மையை போற்றும் வன்பரணர் புறவு கடன் என்பதை சுட்டுவர். இரவலரை புறத்தலால் இது புறவு கடன் எனப்பட்டது. நெய்தலங்கானல் இளஞ்சேட்சென்னியை பாடும் ஊன்பொதி பசுங்கொடையாரும் பூங்கடன் எந்தை நீ இரவோர் இரவலர் புறவே என புறவு கடனை வலியுறுத்துவர். இவ்வாறு இறப்போரை புறத்தல் அரசர்க்குரிய கடமையாக உணர்த்தப்பட்டுள்ளது. சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனை பாடும் நல் இறையனாரும் இதனை வலியுறுத்தும் வகையில் இல்லாரது இன்மை தீர்ப்பது உடையார்க்கு கடன் என்பதனை அறிந்தொழுகும் செல்வரை கடனறியாளர் என்பர். புறவுக்கடன் என்பது கொடைக்கடன் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் கொடைக்கடனை விரும்பிய ஒருவார் கொடாது நெஞ்சினன் என்பர் குமட்டூர்கண்ணனார். இதனை எமர்க்கும் பிறர்க்கும் யாவராயினும் பரிசின் மாக்கள் வல்லராயினும் கொடைக்கடன் அமர்ந்த கோடா நெஞ்சினன் என்பது உணர்த்தும். பாணர்க்கும் பிற பொருணர் கூத்தர் புரவலராகிய பிறர்க்கும் இவரின் வேறாகிய பரிசிலர் யாவராயினும் தாம் பரிசு பெறற்குரிய கலையில் வன்மை இலராயினும் எல்லாருக்கும் கொடுப்பதை கடமையாகிய விரும்பிய திரும்பாத நெஞ்சினை உடையவன் இமயவரம் நெடுஞ்சேரலான் நெடுஞ்சேரலாதன் என்பது பொருளாகும். தொண்டைமான் இளந்திரையன் தன்னை வேண்டி வந்த பரிசிலருக்கு கொடையாகிய கடனை செய்து முடித்தவன். இதனை கொடைக்கடன் இருத்த கூம்பா உள்ளத்து உரும்பில் சுற்றமோடு இருந்தோர் குறுகி என்பர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பெருங்கௌசிகனார் நன்னனின் கொடைக்கடன் இருக்கும் இயல்பை இரு இடங்களில் சுட்டுவர். வேல்வித்தையில் விளக்கமுடைய அறிவுடையோர்க்குரிய கொடுத்தற்குரிய நாடும் ஊரும் முதலியவற்றை கொடுத்தலாகிய கொடைக்கடனை செய்து முடித்தவன் எனவும், நன்மை தீமைகளை ஆய்ந்துணரும் வள்ளல்களை வள்ளல்கள் மாய அவர்கள் மேற்கொண்டிருந்த கொடைக்கடனை செய்து முடித்த செம்மல் என்னும் போற்றும் இடங்களில் கொடைக்கடன் சுட்டப்பட்டுள்ளது. உதியன் குழுமூரிடத்தே கொடைக்கடனை ஏற்றுக்கொண்ட கோடா நெஞ்சினன் என்பதை கோட்டம்பலத்து துஞ்சிய சேரமான் நல்லான் பரப்பிற் குழுமூராங்கன் கொடைக்கடன் என்ற கோடா நெஞ்சினன் உதியன் என கூறுவர். இத்தகைய கொடைக்கடனில் அணிகலன்கள் கொடுக்கப்படுவதால் இது பூண்கடன் என்றும் சுட்டப்பட்டுள்ளது. அந்தணர் கடமை.
சங்க சமூகத்தில் அந்தணர்க்குரிய கடமை அருங்கடன் எனப்பட்டுள்ளது. செய்தற்கரிய கடன் என்னும் பொருளில் இத்தொடர் ஆளப்பட்டுள்ளது. முரஞ்சியூர் முடிநாகனார் அந்தணர் ஆவுதியை பண்ணும் முத்தியாகிய விளக்கினை அந்தி அந்தணர் அருங்கடன் இருக்கும் முத்தி விளக்கு எனச் சுட்டுவர். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கேள்வியை உடைய அந்தணர் வேள்வி சாலையிலே நட்ட வேள்வி தூணத்தை கேள்வி அந்தணர் அருங்கடன் இருத்த வேள்வி தூணம் என கூறுவர். இவற்றால் ஆகவனீயம், கார்கபத்தியம், தென் திசை அங்கி என்னும் முத்தி வளர்த்தலும் வேள்வி இயற்றுதலும் அந்தணருக்குரிய கடமையாக சங்க சமூகம் வரையறுத்துள்ளமை தெளிவாகும். புதல்வர் கடமை. சங்க சமூகத்தில் குடும்பமாக இணைந்து வாழும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் புதல்வரை பெறுதல் பெரும் பேறாக கருதப்பட்டது. அப்புதல்வர் தம் பெற்றோர்க்கு அவர்கள் இறந்தவுடன் அருங்கடன் இருத்தல் கடமையாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. நெட்டுமையார் பேணி தென்புல வார்னர் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போர் புதல்வர் என பாடுவது புதல்வர்க்குரிய கடமையை சுட்டும். இதில் அருங்கடன் என்பதற்கு பிண்டோதக கிரியை என்பர் அவ்வை சுந்தரசாமி பிள்ளை. இதனை பிண்டோதகம், பிண்டமும் உதகமும், பிண்டம் சோறு, உதகம் நீர். ஒரு குடியில் இறந்தோர் தென் திசைக்கண் இருந்து தம் குடியில் பிறக்கும் புதல்வர் தம்மை நோக்கி படைக்கும் சோறும் நீரும் உண்டு வாழ்வர் என்ப என்று விளக்குவது குறிப்பிடத்தக்கதாகும். இவற்றால் புதல்வர் தம் பெற்றோருக்கு அவர்கள் இறந்த பிறகு செய்ய வேண்டிய கடமையாக அருங்கடன் கருதப்பட்டது தெளிவாகும். படைமறவர் கடமை. பொன்முடியார் குறிப்பிட்ட காளையாகிய படைமறவர்க்குரிய கடமையை பாலை பாடிய பெருங்கடுங்கோவும் வலியுறுத்துவர். போரில் புண்பட்டு இறந்த படைமறவனின் செயலை எஃகுளங்கழிய இருநில மருங்கின் அருங்கடன் இருத்த பெருஞ்செய்யாளனை யாண்டுலனோ என வினவுதியாயிர் வருபடை தாங்கிய கிளர்தால் அகலம் அருங்கடன் இருமார் வயவர் எரிய உடம்பும் தோன்றார் உயிர்கட்டன்றே என்பர். இதில் இரு இடங்களில் அருங்கடன் என்பது சுட்டப்பட்டுள்ளது. அவ்வை சு துரைசாமி பிள்ளை அருங்கடன் என்றது ஏனை பான்கடன், புறவுக்கடன் முதலியன போலாது போரில் பகைவரை வஞ்சியாது பொருந்தொழில் என குறிப்பிடுவது எண்ணத்தக்கது. முடிவுரை. சங்க சமூகத்தில் ஈன்று புறந்தருதல், சான்றோனாக்குதல், வேல்வடித்துக் கொடுத்தல், நன்னடை நல்கல், களிறறிந்து பெயர்தல் என்பன முறையே தாய், தந்தை, கொல்லன், வேந்தன், காளையாகிய போர் மறவன் ஆகியோருக்குரிய கடமையாக கருதப்பட்டன. அருங்கடன், தொல்கடன், நாடு புறந்தருதல், புறவுக்கடன், கொடைக்கடன் என்பன அரசர்க்குரியனவாகும். கேள்வியும் வேள்வியும் புதல்வர் பேரும் அருங்கடனாகவும் முதியோரை பேணுதல் தொல்கடனாகவும் கருதப்பட்டன. முத்தி வளர்த்தலும் வேள்வி நிகழ்த்துதலும் அந்தணர்க்குரிய கடமைகளாகும். தென்புலத்தார் கடன் புதல்வர்க்குரியதாகும். பகைவருடன் ஆற்றலுடன் போரிடுதலும் உயிர் விடுதலும் படை மறவர்க்குரிய கடமைகளாகும். இவற்றால் சங்க சமூகத்தில் ஒவ்வொருவருக்கும் வரையறுக்கப்பட்ட கடமைகளை அவரவர் கற்றுணர்ந்து கடைபிடித்து ஒழுகுதலாகிய சமூக வயமாதல் நிகழ்ந்துள்ளமை தெளிவாகும். சமூக உறுப்பினரை பாராட்டுதல் இச்சமூக வயமாதலுக்கு அடிப்படையாக விளங்குகிறது.
ஐயா,
பெயர் பெயர் சொல்லிவிட்டு.
கவிஞர் கோவை கிருஷ்ணா, கோவை மாவட்ட இலக்கிய கூட்டமைப்பின் சங்க இலக்கியத்திலும் கூட தொழிலின் அடிப்படையில் எப்படி நான்கு வகை வர்ணங்கள், நான்கு வகை வர்ணங்களின் அடிப்படையில் சாதியம் தோன்றியதோ, உதாரணமாக பல்லு நிலத்திலே பணியாற்றியவர்கள் பல்லு, நான் சாதியத்துக்குள்ளே போக விரும்பவில்லை. அப்போ அந்த குறிப்பிட்ட பல்லு நிலத்தில் பணியாற்றியவர்கள் கொண்டு அந்த சாதி அமைப்பு பிறகு அது மாறுபட்டது என்று. ஆகவே சங்க இலக்கியத்திலும் கூட சாதிய சாயல்கள் தொழிலின் அடிப்படையில் இருந்தன என்பது உண்மைதான். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
இருக்கும். அதாவது என்னுடைய கட்டுரையினுடைய நோக்கம் அது கிடையாது. அதாவது சமூகவியல் அடிப்படையில் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரையும் அந்த சமூகம் எப்படி உருவாக்குகின்றது, இதை நாம் சங்க இலக்கிய பதிவுகளிலிருந்து வெளிக்கொணர்தல் அப்படி என்பதுதான் என்னுடைய கட்டுரையுடைய நோக்கம். அந்த வகையில் ஒரு கடன் என்ற நிலையில், கடமை என்ற நிலையில் சங்க இலக்கியத்தில் என்னென்ன பதிவுகள் அமைந்திருக்கின்றன ஏனென்றால் நாம் வந்து அந்த இப்பொழுது நாம் விவாதத்திற்கு விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதிக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. ஏனால் சமூகவியல் கோட்பாடுகளுள் ஒன்று சமூக வயமாதல், சோசியலைசேஷன். ஒரு சமூகத்தினரை எவ்வாறு அந்த சமூகம் உருவாக்குகின்றது, அவ்வாறு உருவாக்குகின்ற பொழுது அந்த சமூகத்தில் என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன அல்லது எந்தெந்த நடைமுறைகள் கொள்ளப்படுகின்றன, அந்த வகையில் சங்க சமூகத்தில் இந்தந்த உறுப்பினர்களை அவர்கள் எவ்வாறு உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் இது வந்து ஒரு பரந்துபட்ட களம். இதில் இந்த பகுதி என்பது ஒரு மிகச்சிறிய பகுதி தான். அதனால இந்த கட்டுரையினுடைய நோக்கம் என்பது சங்க சமூகம் அந்த கால உறுப்பினர்களை எவ்வாறு உருவாக்கி இருக்கின்றது, அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இது அந்த உறுப்பினர்களுக்குரிய கடமை என்ற நிலையில் இது ஒரு வகை உருவாக்கமாக கொள்ளப்படு காணப்படுகின்றது.
நான் வந்து பே ஆ ஆறுமுகம், கல்லூரியில் பதினெட்டு ஆண்டு பணியாற்றி இருக்கிறேன். என்னுடைய ஆய்வு தலைப்பே சங்க இலக்கியத்தில் குடும்பம், உடைமை, அரசு என்பதுதான். எங்களுடைய தலைப்பில் சங்க இலக்கியத்தில் சமூகமயமாதல் என்பது சமூகத்துக்கு தான் இலக்கியமே தவிர இலக்கியத்துக்கு சமூகம் இல்லை. அதனால என்னுடைய கருத்து என்ன என்று சொன்னால், சங்க இலக்கியத்தில் தோன்றுவதே சமூகத்தில் இருந்துதான். ஆகவே சமூக அடிப்படையிலே சங்க இலக்கியத்தை பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஐயா நன்றிங்க ஐயா. சமூகவியல் கோட்பாட்டாளர்கள் இன்னொரு ஒரு கருத்தையும் பதிவு செய்கின்றார்கள். ஒரு சமூகத்தை உருவாக்குவதில் இலக்கியமும் பெரும் பங்கு வகிக்கின்றது என்ற நிலையில் ஒரு சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை அந்த கால இலக்கியங்களும் கொடுக்கின்றன. இலக்கியத்தின் மூலமாகவும் சமூகத்தினர் சில செய்திகளை பெற்றுக் கொள்கின்றார். அந்த அதுவும் ஒரு கருத்தாக, கருத்து படிவமாக சொல்லப்படுகின்றது.
சான்றோர்களே, உரிய நேரம் முடிந்ததனாலே எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு செய்தி, இந்த அமர்விலே மிகவும் பரிதாபத்துக்குரிய பிறவி தலைமை தாங்கினவன் தான். கருத்துக்களை பார்ப்பதை விட கடிகாரத்தை பார்ப்பதுதான் என்னுடைய வேலையாக இருந்தது. என்றாலும் எந்த வகையான தடங்களும் இல்லாமல் இனிமையாக நிறைவேற்ற உதவிய எல்லோருக்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.